அவங்க செய்த பூண்டு வெத்தலை சாதம் அது இப்போ பண்ண போகிறேன் நான். எண்ணெய் ஊற்றிருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். எனக்கு கடுகு போட்டால் பிடிக்கும், அதனால நான் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு வரமிளகாய் போட்டுக்கிறேன். இந்த சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் செய்து பாருங்கள். பூண்டு போட்டிருக்கேன், 2 பூண்டு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வறுத்த நடக்கல. வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். ஒரு கப் சாதம் வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நேற்று பொடுசாக இது பண்ணி வச்சுருக்கேன். வெத்தலை 2 ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு 1.5 கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். சாதம் போட்டு கலரிடலாம். அவ்வளோதான். இதை சர்வ் பண்ணிடலாம். சும்மா செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஏற்கனவே செய்து பார்த்தேன். இதில் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க.